தயவு செஞ்சு சபரிமலைக்கு போகிறவங்க இந்த மூணு இடத்துக்கு மட்டும் போயிடாதீங்க. உங்களுக்கு ஐயப்பனை பிடிக்கும்னா சரணம் ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல ஐயப்பன் கோயில் சபரிமலையில் 18வது படியில் ரொம்ப நேரம் நிற்கவே கூடாது. அந்த படியை ஐயப்பன் வழி வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல ரொம்ப நேரம் நின்னாலும் அது தப்பாமா. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த படியெல்லாம் ஏறி முடிச்சு அந்த 18வது படியில் நின்று தான் சாமியை கும்பிட்றாங்க, சாமி வேண்டுறாங்க. அது பண்ணவே கூடாதாமா, அது ரொம்ப ரொம்ப தப்பாமா. அந்த 18வது படியை நீங்கள் ரொம்ப வேகமாக கடந்துடணுமா. இப்போ நான் சொல்கிற இந்த ரெண்டாவது இடம் பலருக்கும் தெரியாது, ஆனால் சிலருக்கு தெரியும். அது என்ன இடம்னா சின்ன திருநாள் கிணறு. சன்னதிக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த சின்ன திருநாள் கிணறு அமைஞ்சிருக்கும். இது ரொம்ப பழமை வாய்ந்த கிணறு இருக்குது. அந்த கிணத்துல ஏகப்பட்ட குப்பைகளையும் பூக்களையும் போட்டுட்டு இருக்காங்க. அது பண்ணவே கூடாது, அது ரொம்ப ரொம்ப தப்பாமா. அந்த கிணத்தை பார்க்கலாமே தவிர அந்த கிணத்துக்குள்ளே எதையுமே போடக்கூடாதா. அந்த கிணறு ஐயப்பனுக்கு உரிய கிணறா இருக்கிறதுனால அந்த சைடு யாரும் போகவே கூடாதா. மூணாவது, சத்தியமாக உங்களுக்கு இந்த இடமே தெரியாது, அப்பாச்சி மேடு. இதை பெரிய பாறை வளைவுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் நினைச்சாலும் போக முடியாது. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தடை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல வினோதமான சக்திகள் ஏகப்பட்டது இருக்காமா, அதனால அங்கே போக தடை செஞ்சிருக்காங்க. அங்கே நிற்கிற பல பேத்துக்கு ஏதோ எனர்ஜி தாக்கி அவங்களுக்கு தலை சுத்துற மாதிரியெல்லாம் தோணியிருக்காமா.